அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. என் பெயர் அபுஹர். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மழை நேரத்தில் தொழுகை சலுகை. ந- ந- நஃபியூ அறிவித்தார்கள், மக்காவை அடுத்து உள்ள ல- லஜ்னான் என்ற ஊரில் மிக குளிரான ஒரு இரவில் இப்னு உமர் அலி பாங்கு கூறினார்கள். அதன் கடைசியில் உங்களுடைய கூடாரத்தில் தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். மேலும் பயந்து போர் குளிர குளிரான இரவில் மழை பெய்யும் இரவிலும் மத்தின் பாங்கு சொல்லும்போது அதன் கடைசியில் உங்களுடைய கூடாரத்தில் தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினார்கள் என்று சொல்லுமாறு மத்தினுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார் என்றும் இப்னு உமர் அலி கூறினார்கள். புகாரி அறுநூத்தி முப்பத்தி இரண்டு.